வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் காலையில் ஆறு நாற்பது மணி ஆகுது. நல்ல குளிர் இருக்குது. இந்த வண்டி கோத்தகிரி போகிற வண்டி. இந்த வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ணலான்னு நினைக்கும் போது கூட்டம் அப்படிங்கிறது இருந்தது. அதனால் அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோங்க. மேட்டுப்பாளையத்தில் இருந்து கோத்தகிரி அப்படிங்கிறது முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு அழகான நகரம். அந்த நகரத்துக்கு இந்த பேருந்தில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. சரியாக ஏழு இருபது மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் இருந்து கோத்தகிரி செல்லக்கூடிய பஸ்ஸு கிளம்பிருச்சு. இந்த பஸ்ஸில் நம்ம ஏறி உக்காந்த உடனேயே இன்னொரு பஸ்ஸும் வந்தது. அந்த பஸ்ஸு என்ன அப்படின்னா கோத்தகிரி போகிற வண்டி தான். நான் முன்னாடி போயிடுச்சு. இங்கே நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த மேட்டுப்பாளையம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு பகுதி. இந்த பகுதியை தெரியாத மக்கள் இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு அழகான அடிவார நகரம். இங்கே இருந்து தான் ஊட்டிக்கு செல்லக்கூடிய நிறைய பேருந்துகள் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு ஊட்டிக்கு கிளம்புவோம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் இப்போது டேரெக்டாக நீங்கள் நேராக பார்க்குற ரோடு ஊட்டி போகிற ரோடு. ஆனால் இப்படி நம்ம திரும்பிட்டோம் அப்படின்னா கோத்தகிரி நோக்கி செல்லக்கூடிய இந்த அழகான பாதை அப்படிங்கிறது நமக்கு வரும். நிச்சயமாக இப்போது மேட்டுப்பாளையத்திலேயே நல்ல குளிர் அப்படிங்கிறது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உறைபனி வரைக்கும் நிலவும் அப்படின்னு நீலகிரி மாவட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த பனியை பொருட்படுத்தாமல் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த திரும்பிச்சு இல்லையா, அந்த சாலையை திரும்பின உடனேயே வனத்துறையினுடைய சோதனை சாவடி வந்துடும். அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டினுடைய காலேஜும் இருக்கிறது, வனக்கல்லூரி அப்படிங்கிறதும் இருக்கிறது. அதை தாண்டின உடனே மலையேற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. வழக்கமாக ஊட்டி போகிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் பாருங்களேன், எவ்வளவு குளிர் இருந்ததுன்னா நம்ம கண்ணாடியை க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. நம்மளால் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். நம்ம கையை வெளியே நீட்டினாலுமே கை அப்படியே உறையிற அளவுக்கு பனி அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரே பனி அப்படிங்கிறது பார்த்தா நமக்கு தெரியல. ஆனால் அந்த வெயில் பட்ட உடனே கொஞ்சம் இதமாக இருக்குது. வெளியே கையை வச்சோம்னா காத்தினுடைய அந்த வேகம், ஈரம் எல்லாமே கையை உறைய வைக்கிறக்கூடிய அளவுக்கு குளிர் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ ஊட்டி போகணும் அப்படின்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கோத்தகிரி வழியாக செல்வதை பெரும்பாலும் யாரும் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா சுற்றி போகக்கூடிய பாதை அப்படிங்கிறதுனால. ஊட்டி போகணும் அப்படின்னா அங்கேருந்து இருக்கக்கூடிய பேருந்துகளில் குன்னூர் வழியாக செல்வதை தான் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஊட்டி போகணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோத்தகிரி பக்கம் வந்துட்டு கோத்தகிரியில இருந்து நீங்கள் ஊட்டி போய் பாருங்களேன். அந்த ரூட்டே தனியான ரூட்டுங்க. என்றைக்குமே அஸ் யூஸ்வல் போகிற ரூட்லேயே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கும் போர் அடிச்சிரும்.
பயணங்கள் அப்படிங்கிறது போரடிக்க போகிறது இல்லை, ஆனால் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்ல, எத்தனை தடவை இதையே எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போ வாழ்க்கையில் முதல் முறையாக கோத்தகிரி பக்கம் வந்திருக்கேன். இந்த கோத்தகிரிக்கு மேட்டுப்பாளையத்தில் இருந்து டிக்கெட் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த பஸ்ஸில்ங்க. எல்லா பஸ்லையுமே இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இது கொஞ்சம் லோக்கல் பஸ் அப்படிங்கிறதுனால இருபத்தி ரெண்டு ரூபா. இந்த பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே குறைந்த கட்டணத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகளாக இருக்கிறது. ஒரு இருபத்தி அஞ்சு ரூபாய் இருந்ததுன்னா நம்ம முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அந்த அழகான பாதையை கடந்து கோத்தகிரி பக்கம் போயிட முடியும். இது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா தலங்கள் கோத்தகிரியில் இருக்குது. நம்ம கொடநாடு வியூ பாயிண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ கிராமங்கள் அப்படிங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் அப்படிங்கிறது கோத்தகிரியில் இருக்குது. இப்போ கோத்தகிரியிலிருந்து ஊட்டி போகிறது அப்படிங்கிறது ஒரு ரூட்டு. அதே மாதிரி கோத்தகிரியிலிருந்து குன்னூருக்குமே நம்ம போயிட முடியும். தொட்டபெட்டா பார்க்கணும் அப்படின்னா கோத்தகிரியில் இருந்து ஊட்டி போகிற வழியிலேயே நம்ம இறங்கிக்க முடியும். இப்படி நிறைய சுற்றுலா தலங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய கோத்தகிரியை நோக்கி இப்போ நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகுங்க. காலையில் நான் மேட்டுப்பாளையத்துக்கு வந்துட்டேன். சரி, அந்நேரமே நம்ம சாப்பிட வேணாம், கோத்தகிரியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நான் பேருந்துலையும் ஏறிட்டேன். என்ன ஃபுல்லாக கவர் பண்ண முடியாத அளவுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருந்தது. பக்கத்தில் இருந்தவங்க சிரமப்பட்டாங்க. நம்ம எடுத்துடலாம். அங்கே பாருங்களேன் எவ்வளவு அற்புதமான காட்சி அப்படிங்கிறது. இது குன்னூர் பக்கம் போனாலும் இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்க முடியும். ஆனால் கோத்தகிரி பக்கம் வந்தால் இன்னும் அதை விட காட்சிகள் ரொம்பவும் அருமையாக இருக்கும். இப்போது குன்னூர் பக்கம் நார்மலான ரூட்டு அஸ் யூஸ்வல் நிறைய வண்டிகள் போய்கிட்டு இருக்கும், வந்துக்கிட்டு இருக்கும். கோத்தகிரி பக்கம் இந்த பேருந்துகள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான வாகனங்கள் அப்படிங்கிறது எல்லாமே குறைவுதாங்க. இப்போ ஊட்டிக்கு அடிக்கடி பேருந்துகள் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இருக்குது மேட்டுப்பாளையத்தில் இருந்து. ஆனால் கோத்தகிரிக்கு காமணி நேரத்துக்கு ஒரு பேருந்து அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காலையில் அஞ்சரையில் இருந்து பேருந்து போக்குவரத்து அப்படிங்கிறது தொடங்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்டுப்பாளையத்தில் இருந்து கோத்தகிரி வரக்கூடிய பாதை அப்படிங்கிறது வனவிலங்குகள் நிறைந்த பாதை. அதனால் இரவு நேரங்களை போக்குவரத்தை தவிர்க்கிறது அப்படிங்கிறது அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊட்டி மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் அழகாக நம்ம ஒரு நாள் கோத்தகிரியில் சுற்றி பார்க்குறதுக்கு இடம்லாம் இருக்குது. நம்ம சுற்றியெல்லாம் பார்க்க போகிறது கிடையாதுங்க. கோத்தகிரி டவுனுக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். இறங்கி சாப்பிட்டுட்டு இங்கே இருந்து ஒரு பகுதிக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கோத்தகிரி வந்துட்டோம். கோத்தகிரி பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம நின்றுட்டு இருக்கிறது கோத்தகிரி பேருந்து நிலையம். இங்கே நிறைய பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.